இந்த நாட்டுல 75 ஆண்டுகளா இந்திய அரசியல் சட்ட அமைப்பு செயல்பட்டுச்சா? இவங்க 60 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க. காஷ்மீர்ல இந்திய அரசியல் அமைப்பை அமல்படுத்தல. ஒருவேளை உங்களுக்கு அரசியல் அமைப்பு அவ்வளவு புனிதமானதா தெரிஞ்சா, அப்ப காஷ்மீர்ல இந்த அரசியல் அமைப்பை ஏன் அமல்படுத்தல? 370ங்கிற செவரை எழுப்பி அரசியல் அமைப்பை இங்கேயே ஏன் வச்சுக்கிட்டீங்க? இது பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு அவமானமா இல்லையா? ரெண்டாவது, ஜம்மு காஷ்மீர்ல தலித் சகோதர சகோதரிகள் இருக்காங்க. அவங்களுக்கு 75 ஆண்டுகளா இடஒதுக்கீடு கிடைக்கல, எந்த அதிகாரமும் கிடைக்கல. அப்ப எதுக்கு அவங்களுக்கு அழுக வரல? அங்க நம்ம பழங்குடியினர் சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கல, அங்க அழுக வரல. நம்மளுடைய தாய்மார்கள் சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கல. ஏன்? அங்க அரசியல் அமைப்பே இல்ல, அவங்களுடைய அமைப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் அரசியல் அமைப்புக்கு மிகப்பெரிய சேவை செஞ்சேன். 370 நீக்கிட்டு ஜம்மு காஷ்மீர்ல இந்தியாவோட எனக்கு இந்திய அரசியல் அமைப்பு மேல உள்ள அக்கறையை பாருங்க. இந்திய அரசியல் அமைப்புக்கு 60 ஆண்டுகள் இருந்தப்போ நான் குஜராத்ல யானை மேல ஒரு பெரிய அரசியல் அமைப்போடைய காப்பியை வச்சேன். அப்புறம் அதுக்கு பூஜை செஞ்சேன். அப்புறம் பின்னாடி பெரிய ஊர்வலம் நடந்துச்சு. அப்புறம் யானை மேல அரசியல் அமைப்பு மட்டும்தான் இருந்தது. அப்புறம் மாநிலத்தின் முதலமைச்சர் நடந்து போய்கிட்டு இருந்தாரு. ஏன்னா நான் நாட்டு மக்களுடைய மனசுல அரசியல் அமைப்போடைய கௌரவத்தை நிலைநாட்டணும்னு. நாங்க பார்லிமெண்ட்டுக்கு வந்தப்போ அரசியல் அமைப்பு தினத்தை கொண்டாடணுங்கிறத பத்தி நாங்க பேசணும். அதுக்கு காங்கிரஸ் பார்ட்டி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்புறம் காங்கிரஸ் பார்ட்டியோட தலைவர், இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டியோட தலைவர் பார்லிமெண்ட்ல அறிக்கை கொடுத்தாரு, 26 ஜனவரி தான் இருக்கே, அப்புறம் அரசியல் அமைப்பின் தினம் எதுக்கு? என்ன பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்பு எல்லா ஸ்கூல்ஸ்லயும் சர்ச்சைக்கான விஷயமா இருக்கணும். பசங்க எல்லாருடைய மனசுலயும் அரசியல் அமைப்பின் புனிதம் இருக்கணும். இந்த வக்கீல்களுக்கு நீதிமன்றத்துல செக்ஷன்ஸ்க்காக மட்டும் அரசியல் அமைப்பு இல்ல, அரசியல் அமைப்பு நம்ம வாழ்க்கையோட ஊக்கமா மாறணும், புது தலைமுறையினருக்கு பாடமா இருக்கணும்.